ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் பூர்வாதினுடைய கஹானியில் பெஹலா பத்ரில் ஃபஸ்ட்டு 4 லெசன்ஸ் முடிச்சாச்சு இல்லையா? படே கர் கி பேட்டி, டெப்டி கலெக்டர், பதுலு கும்ஹார், உஸ்கீமா அதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ज्योतिषी का एक दिन அந்த லெசனினுடைய சாராம்சம் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். ज्योतिषी का एक दिन அப்படின்னா, ஜியோதிஷி அப்படின்னா ஜோதிடர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு நாள், ஒரு ஜோதிடரினுடைய வாழ்க்கையில் ஒரு நாளில் நடந்த ஒரு விஷயந்தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? कहानी कला के आधार पर ज्योतिषी का एक दिन कहानी का सारांश लिखकर उसकी विशेषताएं प्रस्तुत कीजिए. ஓகேவா? எப்பவும் போல தான் ஒரு கஹானி அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதற்கான அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றது நம்ம இதுக்கு முன்னாடி 4 லெசன்ஸில் எப்படி பார்த்தோம் அதே போல தான் அந்த பேசிக் கதை, அந்த பாஷா சைலி அதெல்லாம் பின்னாடி ஒரே மாதிரி தான் வரும். ஓகேவா? ஒரு கதைனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அந்த பேசிக்கான விஷயங்கள் எல்லாம். இப்போ பிரஸ்தாவனா, முன்னுரை. கஹானி தத்துவம் கோ லேக்கர் வித்வானுமே மத்து பேதுகை. நம்ம முன்னாடியே சொன்னதா இல்லையா? இது வந்து எல்லா லெசன்லையும் சேம் தான். அந்த ज्योतिषी का एक दिन அப்படின்ற அந்த கஹானியினுடைய பெயர் மட்டும்தான் மாறும் இல்லையா? கஹானி அப்படின்றதனுடைய தத்துவங்களில் வந்து நிறைய வேறுபாடுகள், ஒவ்வொரு வித்வான்களுக்கும் நிறைய வேறுபாடுகள், நிறைய கொள்கைகள் இருக்கு இல்லையா? ஆனால் யஹா பகுமானிய தத்துவம் கே ஆதார் பர், அந்த மாதிரி நிறைய தத்துவங்கள் எல்லாம் வந்து ஒன்றா அதனுடைய அடிப்படையில் ஜியோதிஷி அப்படின்ற இந்த ஏக் தின் அப்படின்ற இந்த கஹானியினுடைய ஆலோசனாக்கி ஜாத்திகை. ஓகேவா? அதை வந்து நாம் இங்கே அதனுடைய சிறப்புகளை வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். லேக்கக் பரீட்சை, இது எழுதினவர் யார் அப்படின்னா RK Narayan. ஓகேவா? ज्योतिषी का एक दिन नामक कहानी ஸ்ரீ RK Narayan கி கஹானி ஹே. இது ஸ்ரீ RK Narayan அவர்களினுடைய கதை. வே பாரதிய அங்கிரேசி சாகித்ய கே ரச்சனாக்கார் ஹே. அவர் வந்து ஆங்கில இலக்கியம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இயற்றக்கூடியவர். RK Narayan கி மால்குடி டேஸ் அத்தியந்த பிரசித் ஹை. மால்குடி டேஸ் அப்படின்ற அவருடைய அந்த படைப்பு வந்து மிகவும் அத்தியந்த பிரசித், மிகவும் புகழ் பெற்றது. ஓகேவா? யஹ் கஹானி அங்கிரேசி சே அனூதீத் ஹை. இது வந்து அதே மாதிரி தான் ஆங்கில நாவலை வந்து தழுவி எழுதப்பட்டது. ஓகேவா? அனுதீத் ஹை. ஷீர்ஷக், இதனுடைய தலைப்பு எப்படி இருக்கு? நம்ம ஒவ்வொன்றும் அனலைஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அது போல் இப்போ தலைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு. शीर्षक, यह कहानी नकली ज्योतिषी के जीवन के एक दिन का विवरण है. இது வந்து ஒரு போலியான ஒரு ஜோதிடரினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நாள், அந்த நடந்த ஒரு விவரத்தை பற்றியது. ஓகேவா? யஹ் தின் உஸ்கே லியே காஸ் தின் தா. அந்த நாள் அவருடைய நாளில் வந்து காஸ் அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமான நாள். ஓகேவா? இஸ்லியே யஹ் ஷீர்ஷக் is Kahani K லியே உச்சித் ஹே. ஸோ அதனால இந்த கஹானியினுடைய தலைப்பு என்ன இருக்கு? ज्योतिषी का एक दिन, ஜோதிடனுடைய அந்த வாழ்க்கையில ஒரு நாள் அப்படின்ற தலைப்பு ரொம்ப பொருத்தமானதாக இருக்கு. யஹ் शीर्षक इसमें சாரி, ஹமே பூரி கஹானி படுனே கே மஸ்பூர் கர்த்தா ஹை. ஸோ இந்த தலைப்பே வந்து நமக்கு முழுவதுமாக படித்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. சச்முச் யஹ் உத்தம் சீர்ஷக் ஹை. ஸோ இது வந்து ஒரு சரியான தலைப்பு. கஹானிகா சாராம்ஷ், இப்போதான் கதையினுடைய சாராம்ஷ், கதை என்ன அப்படின்றது. மால்குடி மே ஏக் ஜியோதிஷிதா, மால்குடி வந்து ஒரு ஜோதிடர் இருந்தார். வஹ் பாசார் மே ஃபுட்பாத் பர் பைட்டுக்கர் அப்னா காம் சலாத்தா தா. அவர் வந்து ஃபுட்பாத் அந்த நடைபாதையில் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே உட்காந்து தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு இருந்தார், நடத்தி கொண்டு இருந்தார். வாஸ்தவமே வஹ் ஜியோதிஷி ஹி நஹீந்தா, உண்மையில வந்து அவன் உண்மையான ஜோதிடனே கிடையாது. வஹ் கிராஹகோं கோ பெஹலே போல்னே தேதா, அவங்க வந்து வர்றவங்களினுடைய வாயில, கிராஹகோன் அவங்க வாடிக்கையாளர் மீன்ஸ் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த யார் வந்து ஜோதியம் கேட்க வராங்களோ அவங்களுடைய வாயிலிருந்தே முதல்ல பேச வைப்பாங்க. நிறைய ஜோதிடர்கள் இப்படி தான் இருப்பாங்க, அவங்க வாயிலிருந்தே பேச வச்சு நிறைய உண்மையானவர்களும் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க வாயிலிருந்தே உண்மையை வர வச்சு அவங்க என்ன அவங்க சொல்கிறாங்களோ அதை பொறுத்து அதை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. மூக்குத்தி அம்மன் படத்தில் கூட நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்களோட வாயிலிருந்தே வர வச்சு அதவே வந்து ஆன்சராக ஒரு சொல்யூஷன் மாதிரி பேசுவாங்க. உன்கி பாத்தோं கோ தியான் சே சுன்தா ஹை. ஸோ அவங்களுடைய வார்த்தைகள் வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்றத கேட்பான். உசுசே உன்கி சமஸ்யாவோं கோ சமஜ் லேதா. ஸோ அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கும். ஃபிர் அப்னே அனுபவ் கா ஃபாயதா உட்டாக்கர் உன்கோ ஜவாப் தேதா. அதன் பிறகு அவனுடைய அனுபவத்தை யூஸ் பண்ணி உன்கோ ஜவாப் அவங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவான். ஜியோதிஷி ஜப் ஜவான் தா தப் காவ் சோடுக்கர் பாக் ஆயாத்தா. அவன் வந்து முதல்ல வந்து எங்கே இருந்தான் அப்படின்னா கிராமத்திலிருந்து ஓடி வந்து இங்கே வாழ்கிறான். ஓகேவா? உஸ்கே பாத் வஹ் கபி காவ் நஹி கயா. அதுக்கப்புறமா அவன் எந்த கிராமத்துக்கு போல இங்கே தான் இருக்கான். ஏக் ராத் ஏக் ஆத்மி ஜியோதிஷி கே பாஸ் ஆயா. ஒரு நாள் வந்து ஒரு மனிதன் இந்த ஜோதிடனை வந்து பார்க்க வந்தான். அதாவது ஒரு நாள் நைட்டு. ஓகேவா? உஸ்னே ஜியோதிஷி சே பூச்சா கி முஜே ஏக் ஆத்மி கி தலாஷ் ஹை. அவன் வந்து அந்த ஜோதிடன்ட்ட கேட்குறான், இந்த மாதிரி முஜே ஏக் ஆத்மி, எனக்கு ஒரு மனிதனுடைய ஒரு ஆளோட வழி தெரியணும், அட்ரஸ் தெரியணும், அவன் எங்கே இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். தும் பத்தாவோ கி வஹ் கஹா ஹை, நீ சொல்லு அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு. इस पर ज्योतिषी ने कहा कि बहुत समय पहले किसी ने तुम्हारे भीतर चाकू घुसेड़ दी. அப்போ வந்து அந்த ஜியோதிஷி, அந்த ஜோதிடர் வந்து சொல்கிறான் என்னன்னா, பகுத் சமய பகலே, ரொம்ப நாளுக்கு முன்னாடி, கிசினே தும்ஹாரே பீத்தர், யாரோ ஒருத்த வந்து உன்னுடைய வயிற்றுல வந்து சாக்கு குசேடு தி கத்தி எடுத்து குத்திட்டான். ஃபிர் தும்கோ ஏ குயே மே ஃபேங்க் தி, அதுக்கப்புறம் அவன் வந்து உன்னை ஒரு குளத்துல தூக்கி வீசிட்டு போயிட்டான். தும்கோ மரா சமச்கர் வஹ் பாக் கயா, அவன் வந்து தும்கோ மரா நீ இறந்து போயிட்டேன்னு நினச்சிட்டு வஹ் பாக் கயா ஓடிட்டான். தும்கோ உசி கி தலாஷ் ஹை, நீ வந்து அவனுடைய ட்ரெஸ் தானே கேட்குற அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொல்கிறான். கிராஹக் நே கஹா கி முஜே உஸ்கா ஸ்தான் பத்தாவோ. அப்போ வந்து அந்த வந்திருக்கவன் வந்து கேட்குறான், முஜே உஸ்கா ஸ்தான் பத்தாவோ, நீ அவனுடைய இடம் எங்கே இருக்குன்னு சொல்லு, அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்குறான். Is per ज्योतिषी ने கஹா கி வஹ் தும்கோ நஹி மிலேகா. அந்த ஜோதிடன் வந்து சொல்கிறான், வஹ் தும்கோ அவன் வந்து உனக்கு கிடைக்க மாட்டான், நஹி மிலேகா क्योंकि यह एक लारी ने उसे कुचल दिया. क्योंकि ஏன்னா ஏக் லாரினே ஒரு லாரி வந்து அவனை குச்சல் தியா அடிச்சு நொறுக்கிட்டு போயிடுச்சு. வஹ் மர் கயா அவன் இறந்து விட்டான். யஹ் சுன்கர் கிராஹக் ஜியோதிஷி கோ 5 ருபையே தேக்கர் சலா கயா. அதை கேட்டுட்டு அந்த வந்திருந்த அந்த வாடிக்கையாளர் அவன் வந்து அந்த ஜோதிடருக்கு 5 ரூபாயை கொடுத்துட்டு சலா கயா சென்று விட்டான். ज्योतिषी घर आया और अपनी पत्नी से बोला कि मैंने गांव में एक आदमी की खून कर दी. இப்பதான் உண்மையே தெரிய வருது. என்னன்னா அந்த ஜோதிடன் வந்து வீட்டுக்கு வர்றான். வந்த உடனேயும் அப்னி பத்னி சே தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றான் என்னன்னா, மைனே காவ் மே ஏக் ஆத்மி, நான் வந்து கிராமத்துல, அவன் கிராமத்துல இருந்து தான் ஓடி வந்தான் இல்லையா, ஸோ அந்த கிராமத்துல வந்து ஒருத்தனை நான் கொன்னுட்டேன். யஹ் பாப் மேரே சிர் பர்தா, அவனை கொன்னுட்டு வந்தேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால அதனுடைய பாவம் வந்து மேரே சிற்பர் என்னுடைய தலையில தான் இருந்தது. ஆஜ் மாலும் ஹுவாக்கி வஹு ஜிந்தாஹை, இப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா வந்திருந்தவன் யாரு அப்படின்னா அந்த ஒருத்தன் வந்து இவனை ஜோதிடனை பார்க்க வந்திருந்தாலே அவனை தான் இந்த ஜோதிடன் வந்து குத்தி தூக்கி குளத்துல போட்டு வந்துட்டான். அதனால தான் அவ்வளோ விஷயங்களையும் அவன் தெளிவாக சொல்லியிருந்திருக்கான். இப்போ வந்து அது இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவன் உயிரோட தான் இருக்கான். மேரி போஜா உத்தர் கயி, மேரி போஜ் அப்படின்னா என்னுடைய அந்த சுமை வந்து இறங்கி விட்டது. வாஸ்தவமே வஹ் கிராஹக் ஜியோதிஷி கி ஹி தலாஷ் மேத்தா. உண்மையில சொன்ன போனா கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டான் இல்லையா, அவனை கண்டுபிடிச்சிட்டான். ஆனாலும் வந்து அவனுடைய யாரோ ஜியோதிஷி கி காரிய குஷலதா கே காரன் வஹ் ஸ்வயம் மாரே ஜானே சே பச் கயா और கிராஹக் கூன் கே பாசே பச் கயா. ஜியோதிஷி வந்து அவனுடைய காரிய குஷலத்தை அவனுடைய திறமையின் காரணமாக அவன் வந்து தப்பிச்சிட்டான் இல்லையா, நீ இதை தான் வந்து கேட்க வந்தா அவனை ஆல்ரெடி ஒருத்தன் லாரி வந்து அடிச்சு கொன்னு இறந்துட்டான் அவன், அதனால வந்து அவனுக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான் இல்லையா. ஸோ அதனால அவன் மாரே ஜானேசே பச் கயா, அவன் இறக்காம தப்பிச்சிட்டான். கிராஹக் கூன் கே பாசே பச் கயா. ஸோ அவனும் வந்து தப்பிச்சிருந்திருக்கான் இல்லையா. ஸோ இவன் வந்து தன்னுடைய உயிர் போகாம அதுல இருந்து தப்பிச்சிட்டான். அடுத்து கதோபகதன். ये कहानी कथोपकथन की सहायता से ही आगे बढ़ती है. ஒவ்வொரு கதையும் ஒரு அந்த கதைக்களம் அதனுடைய உதவியோட தான் வந்து அடுத்தடுத்து நோக்கி செல்லுது. ஓகேவா? Is Kahani K Kathan Saral high. இந்த கதையினுடைய கதை அப்படின்ற, அதாவது அந்த கதை களம் அப்படின்றது ரொம்பவும் எளிமையானதாக இருக்கு.
पात्रों के कथन से ही हम उनके भावों और खूबियों के समझ पाते हैं. அந்த கேரக்டர்ஸினுடைய கதை, அவங்களுடைய அந்த கத்தன் அப்படின்னா அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், இது எல்லாமே நாம் வச்சு தான், அந்த கதைக்களத்தை வச்சு தான் நாம் அவர்களுடைய அந்த பாவ், அவங்களுடைய உணர்வை வந்து அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அப்படி எப்படிப்பட்டவங்க அப்படின்றதையெல்லாம் நாம் சமஜ் பாத்தேகை தெரிந்து கொள்ள முடிகிறது. Is Kahani May ஜியோதிஷி K கதன் சச்முச் ஆகர்ஷக் ஹை. இந்த கதையில வந்து இந்த ஜியோதிஷி, அந்த ஜோதிடனுடைய கதை அப்படின்றது ரொம்பவும் ஆகர்ஷக், ஈர்க்கக்கூடிய வகையில இருக்கு இல்லையா? உஸ்கி காரிய குஷலதாக்கோ பிரகட் கர்த்தேகே. அவன் வந்து ரொம்ப திறமையா செயல்பட்டது வந்து பிரகட் கர்த்தேகே வெளிப்பட்டது. கத்தோபகத்தன் பாத்ரோச்சித் ஹை. கத்தோபகத்தன் அந்த கேரக்டர், அந்த வடிவமைப்பு அதெல்லாமே வந்து அந்த கதையினுடைய அந்த பேசக்கூடிய விதம், கதைக்களம் இதெல்லாம் கேரக்டர் பேஸ் பண்ணி இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இப்போது Visharad Poorvardh வந்து நம்மளுடைய New syllabus தான் இல்லையா? ஸோ அப்போ இதில் வந்து மேக்ஸிமம் எல்லா போர்ஷன்ஸுமே, முக்கியமான எல்லா போர்ஷன்ஸுமே கவர் பண்ணியிருக்கு. அது போக வந்து ஓல்டு சிலபஸினுடைய அந்த நிர்மலா கிராமர், அப்புறம் மற்ற இருக்கக்கூடிய நிபந்து இதெல்லாமே வந்து ஆல்ரெடி எடுத்திருக்கு. ஓகேவா? ஸோ அது எல்லாமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அது போக Visharad Poorvardh all in one video அப்படின்னு இருக்குது. நான் வேணால் கீழே அது டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் லிங்க் தரேன். அதுலேயே வந்து எல்லா வீடியோஸும் எந்தெந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்க்கணும் அப்படின்றது இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இப்போ கருத்துக்களில் தெரியப்படுத்துறீங்க. I am so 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 happy. Thank you so much. எல்லாருக்குமே ஆல் the best. எல்லாரும் நல்லா படிங்க. ஓகேவா? Visharad Poorvardhக்கு தமிழ் கொஷின்ஸ் ஆகட்டும், அது வந்து todayisagooddayhindi blogspot.com அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிளாக் ஸ்பாட் இருக்குது. அதனுடைய லிங்க்கும் கீழே தரேன். அதில் வந்து எல்லா கொஷின்ஸும் வந்து எப்படி நீங்கள் ஆன்சர் பண்ணணுமோ எக்ஸாமுக்கு அதே போல் கொஷின் அண்ட் ஆன்சர் எல்லாமே இருக்கும். ஓகேவா? அதுலேயும் போய் பாருங்கள், கீழே லிங்க்கும் தரேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பாத்திர சித்திரன் கேரக்டர் வந்து எப்படி இருக்கு? Is Kahani May தோ ஹி பாத்திர ஹை. இது வந்து எல்லா இதுலேயும் வர பொதுவானது தான். ஓகேவா? இந்த கதையில வந்து இரண்டே இரண்டு கதாபாத்திரம் தான். ஜியோதிஷி அவர் கிராஹக், அந்த வந்திருந்த ஜோதிடனை பார்க்க வந்தவன் அண்ட் then அந்த ஜோதிடன். ஜியோதிஷி லோக் வாக்பட்டு ஹோத்தே ஹே. ஜோதிடர் இருக்கக்கூடிய மக்கள் எப்படின்னா பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஓகேவா? வாக்பட்டு. சாம்னே வாலே கே தில் கி பாத் தாடு லேத்தே ஹே. எதில் இருக்கக்கூடியவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத அவங்க வாய் மூலியமே தெரிய வச்சு அதுக்கப்புறம் அதற்கேற்ற மாதிரி பதில் சொல்லி சமாளிப்பாங்க. உஸ்கே அனுசார் போல்தே ஹே. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்யூஷன் கொடுப்பாங்க. யஹ் ஜியோதிஷி பி வைசாகி ஏக் வியக்தி ஹே. இந்த ஜோதிடனும் அப்படிப்பட்டவன் தான். உஸ்கே ஷக்கல் கா வர்ணன் உஸ்கே பாத்திர கோ கம்பீர் பதாத்தா ஹே. அவனுடைய அந்த வர்ணனை, அவனுடைய அந்த திறமை அதெல்லாமே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கம்பீரமாக அவனுடைய அந்த கேரக்டர் வந்து எவ்வளோ அவன் தெளிவாக பேச்சாற்றல் மிக்கவனா அவன் வெளிப்படுறான் இல்லையா? ज्योतिषी ग्राहकों पर प्रभाव डालने के लिए ऐसी सूरत बना लेते हैं. அந்த ஜோதிடன் வந்து வந்திருந்தவங்க கிட்ட எப்படி இவன் தான் வந்து தப்பு பண்ணியிருந்திருக்கான், இவனுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, ஆனாலும் எவ்வளவு சாமர்த்தியமாக எவ்வளோ திறமையாக வந்து சமாளித்து அவனை அனுப்புனான் இல்லையா? இல்லைன்னா இவன் வந்து இறந்துருப்பான் இல்லையா? கிராஹக் தோ காவ் கா போலா பாலா இன்சான் ஹை. வந்திருந்த அந்த ஒரு அந்த மனிதன் வந்து ஒன்றுமே அறியாத கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஆள். உஸ்கா சித்ரன் பி கூப் ஹுவா ஹை. அவனுடைய அந்த சாரி அவருடைய அந்த கதாபாத்திரமும் வந்து சரியாக கொடுக்கப்பட்டிருக்கு, நல்ல முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஜியோதிஷி கி பத்னி கா பாத்திர நாம் மாத்ரா சாரி நாம் மாத்திருக்காகை. ஜியோதிஷி ஜோதிடனுடைய மனைவியினுடைய கேரக்டர் வந்து வெறும் பேருக்கு மட்டும்தான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது போல், ஏன்னா அவங்ககிட்ட வந்து ஜஸ்ட் அது மட்டும் தான் அவன் சொல்கிறான், இந்த மாதிரி இன்னைக்கு இப்படி நடந்தது அப்படின்றது. ஸோ அது வந்து பேரளவுக்கான கதாபாத்திரம். நெக்ஸ்ட் பாஷா சைலி, லாங்குவேஜ் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய ஸ்டைல் எப்படி இருக்குது. யஹ் கஹானி அங்கிரேசி கா அனுவாதுகை. இது வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, ஆங்கில நாவலை வந்து தழுவி எழுதப்பட்டது. மகர் அனுதீத் நஹி லக்தி கியோங்கி அனுவாதக் கி பாஷா சைலி உத்தம் சைலி ஹே. ஆனால் வந்து பார்த்தா இது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதின மாதிரியே இருக்காது. Because அவருடைய அந்த எழுத்து திறமை, அந்த அவர் எழுதின அந்த விதம் அதெல்லாமே வந்து இவரே எழுதின மாதிரி அந்த அப்படி தான் இருக்கும் அப்படின்றாங்க. மூல் கஹானி கி சைலி மே ஜோ பிரபாவ் ஹை வஹ் இஸ்மே பி ஹே. அந்த மூல கதை இருக்கு இல்லையா, அதில் எந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குமோ, எந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு கதையாக அது இருக்குமோ, அதே போல தான் இந்த கதையும் வந்து இருக்கு. அடுத்து தேஷ்கால், அது எந்த இடத்துல நடந்தது, எந்த காலத்தில் நடந்தது அப்படின்ற மாதிரி. லேக்கக் கஹானி லிக்தே சமய தேஷ்கால் கா வர்ணன் கர்த்தா ஹே. லேக்கக் வந்து கஹானி எழுதும் போதே வந்து அது எந்த இடத்துல நடந்தது, எந்த மாதிரி, எந்த சுச்சுவேஷன், சூழ்நிலை எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி எழுதுவார். இஸ்ஸே கஹானி கோ சமஜ்னா ஆசான் ஹோத்தா ஹே. ஸோ இதனால் நம்ம கதையை படிக்கும் போதே வந்து அந்த இந்த காலகட்டத்தில் தான் நடந்தது அப்படின்றது நமக்கு தெளிவாக புரியும். அதனால் ரொம்ப ஈஸியாக கதையை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இஸ் கஹானி கே ஆரம்ப சே லேக்கக் பாசார் கா வர்ணன் கர்த்தே ஹே. இந்த கதையினுடைய ஆரம்பத்தில் எழுத்தாளர் பாசார் கா வர்ணன், அந்த கடை தெருவினுடைய வர்ணனை பற்றி சொல்லியிருப்பாரு. பாசார் கே வியாபாரியோं கே ஹர் சோட்டே மோட்டே வியவஹார் கா வர்ணன் கர்த்தே ஹே. வியாபாரிகளினுடைய ஹர் சோட்டே மோட்டே ஒவ்வொரு சிறிய பெரிய அந்த விஷயங்களை எல்லாமே வந்து நல்ல முறையில் அங்கே வர்ணிச்சிருப்பார். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த அங்கே நம்ம கடை தெருவில் நம்ம நடந்தால் எப்படி இருக்கும் அது போல் வந்து இருக்கும். யஹ் வர்ணன் பில்குல் சுந்தர்கை. ஸோ அது ரொம்பவும் முற்றிலும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல திறமையான முறையில் நமக்கே வந்து அங்கே இருந்தது போல அந்த ஒரு உணர்வு ஏற்படுத்தும். அடுத்து உத்தேஷ்ய, இதனுடைய நோக்கம். கெஹ்தே ஹே கி கலா கலா கேலியே ஹே. சொல்லுவாங்க இல்லையா, கலை அப்படின்றது கலைக்காக மட்டும்தான் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? ஸோ யஹ் கஹானி இசி உத்தேஷ்ய சே லிக்கி கயி ஹே. ஸோ இந்த கதை வந்து அது போல தான், வெறும் கலைக்காக தான். இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்றதுக்காக, தேசிய உணர்வை வெளிப்படுத்துறதுக்காக, மக்களோட நாட்டுப்பற்றை வெளிப்படுத்துகிறேன், இல்லை இந்த ஒரு கருத்தை நான் திணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் ஒரு கதை, அவ்வளோதான்.
அடுத்து உபசங்ஹார். यह कहानी हमारा खूब मनोरंजन करती है। हमें दूसरों से मनमोहक ढंग से बात करने का तरीका सिखाती है। இது வந்து ரொம்ப மனதை தொடக்கூடிய வகையில் இந்த கதை அப்படின்றது இருக்குது. ரொம்ப மனதுக்கு பிடித்தமான கதையாக இருக்குது. இது வந்து ஹமே தூஸ்ரோன் சே மன்மோகக் டங் சே, நாம் இன்னொருத்தங்கிட்ட வந்து அவங்கள மனதை கவரக்கூடிய வகையில் நம்ம பேசுறதுக்கு கூட நமக்கு தரிக்கா சிக்காத்திகை, அந்த வழியை கூட நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கதையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ज्योतिषी का एक दिन அப்படின்ற கஹானி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி ஜென்ரல் டாபிக்ஸ், அப்புறம் சபா ப்ரீவியஸ் எக்ஸாம் கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்ஸும் நிறையா இருக்குது. அதையும் வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ஓ, இது வந்து நம்மளுக்கு இதுதான் இல்லையா, New syllabus அப்படின்றதுனால நாம் வந்து நம்ம படித்த விஷயங்களை திருப்பி ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி எழுதி பாருங்கள். முடிஞ்சால் நான் வேணால் இதுக்கு ஏதாவது ஒரு கொஷின் பேப்பர் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நான் போட ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே ஆல் the best. Bye.